ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி தைப்பட்டம் அஞ்சாவது நாளுங்க. ஸோ நம்ம இருக்கக்கூடிய பழைய செடிகளை வந்துட்டு மறுபடியும் நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டு புது புது விதைகள் வந்து போட்டு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ கத்திரி செடிக்கு அந்த அஸ்வினி பூச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு வேப்பெண்ணெய் கரைசல் வந்து கொடுக்க போகிறோங்க. ஸோ இந்த பாட்டிலில் இது வரைக்கும் தண்ணி வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் அவ்வளோதான் வரும். இது வந்து நார்மல் ஸ்ப்ரேயர் தான், ப்ரெஷர் ஸ்ப்ரேயரில் ஒன்றும் இல்லை. இதில் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் வந்து வேப்பெண்ணெய். யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா இது கூட வந்து சோப் வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ சோப்புக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இயற்கையானதாக நம்ம போகணும் அப்படின்னா அரப்பு இல்லைன்னா சீவக்காய் இல்லைன்னா வெறும் அந்த பூந்தி கொட்டை காய் சொல்லுவோம்ல, வெறும் நுர வர காய், அதை வந்து என்ன பண்ணுவோம்னா நைட்டு நைட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நல்லா ஊறி நல்லா நுர வரும். நான் வந்து அதை மறந்துட்டனால வெறும் வேப்பெண்ணெய் மட்டும் இப்போ கலந்து கொடுக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது நம்ம அந்த மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏதாவது இப்படி இப்படி ஃபோர்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி ஃபோர்ஸாக அடிக்கும்போது நமக்கு வந்து பூச்சி வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கத்திரி செடின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இப்படி கீழேருந்து இப்படி அடிக்கணும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி அடிக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இது வந்து வெறும் அந்த ஸ்ப்ரேயர் மாதிரி அடிக்கிறது தான், வேறு எதுவும் இல்லை. நமக்கு ப்ரெஷர் ஸ்ப்ரேயர் அப்படின்னா ரெண்டு கண்ட்ரோலர் இருக்கும் இல்லையா, அது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் போதுங்க. ஏன் அப்படின்னா இந்த ஸ்ப்ரேயர் பொ இதை பொறுத்தளவில் நமக்கு வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே வந்து ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரிப்பேர் ஆயிடுது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு லிட்டர் ஸ்ப்ரேயரே பார்த்துட்டிங்கன்னா ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா கொடுத்து வாங்குறதே வந்து ரிப்பேர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன ஸ்ப்ரேயர் போதும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபா தான் வரும். நல்லா ஒர்க் பண்ணுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதே ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இதை தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தனியாக கிடைக்கும் இல்லையா, ஸோ அதை மட்டும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா எப்படி ட்ரிசில் ஆகுது அப்படின்னு? இதே கொஞ்சம் ஃபோர்ஸாக இருந்துச்சுன்னா அந்த பூச்சிகளுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மருந்து வந்து அந்த செடியில் பட்டுருச்சுனாலே போதும், அந்த செடியில் இலையிலெல்லாம் பட்டுருச்சுனாலே போதும், அந்த வேப்பெண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுங்க.
விதை சேகரிக்கலாங்க. ஸோ இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம விதைக்கு விட்டுருந்தோம் இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் கொஞ்சம் நல்லா பழ பழுத்திருக்கு. இதை வந்துட்டு நம் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா கட் பண்ணி தண்ணியில் போட்டோம்னு வைங்களேன், அந்த விதை எல்லாமே வந்து வந்துடும். ஸோ விதையில் தண்ணியில் வச்சு இப்படி கழுவும்போது விதை கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இதை வந்துட்டு நல்லா காய வச்சு கொஞ்சம் சாம்பல்லாம் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னு வைங்களேன், இனி வருஷத்துக்குமே இந்த விதைகளை வந்து நம்ம வச்சு உபயோகப்படுத்தலாம். ஸோ இது வந்துட்டு நார்மலாக வரக்கூடிய ஊதா வரி கத்திரி தான் இது. இப்படி வரி வரியாக வரும் இல்லையா, மார்க்கெட்டில் கிடைக்கும் இல்லையா, அந்த கத்திரிக்காய் தான் இது. ஸோ இதோட சைஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகும். இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட சிவப்பு தண்டு கீரை நல்ல எவ்வளோ நல்ல டார்க் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. ஸோ இதோட விதைகள் வந்து தானாக விழுந்து வ வளர்ந்தது தான், இதுக்குன்னு விதைகள் போட கிடையாது. ஆனால் இது வந்து நல்லா வளர்ந்து இதுலேருந்து விதைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த விதை முத்து இச்சு அப்படிங்கும்போது இதை வந்து விதை சேகரிப்பு பண்ணி மறுபடியும் நம்மளோட தோட்டத்திலே வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸோ அதே பேக்கில் பாருங்கள், ஒரு தக்காளி செடி வந்து விழுந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ நம்ம விழுந்துச்சு அப்படின்னா நம்ம மண் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வேர் பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதே செடி இந்த கோழி தொல்லை தாங்க மறுபடியும் ஒரு இலையை வந்து உடச்சி வச்சிருக்கு. இது வந்துட்டு செரி டொமேட்டோ தான். நம்ம தோட்டத்தில் அதுதான் எப்போவுமே அதிகமாக பரவலாகி இருக்கும். செடி இதாயிருச்சு. ஸோ அதில் வந்து பிஞ்சும் போட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மண் கலவையும் தயார் பண்ணி தினமும் ஒரு ரெண்டு பேக் மூணு பேகுக்காவது மண் கலவை தயார் பண்ணி ரெடி பண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் போட்ட விதைகள் எல்லாத்தையுமே வந்து மறுநடவு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா செடி பீன்ஸு. ஸோ என்ன விதை போட்டோம் அப்படிங்கிறதே மறந்து போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதை வந்துட்டு மறுநடவு பண்ணி வச்சிடலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேக்கில். ஸோ இது பாருங்கள், கொத்தமல்லி. ஸோ இது பூ பூத்து காய் காய்ச்சிருச்சு, கொத்தமல்லி காய். மார்க்கெட்டில் பார்ப்போம் இல்லையா, அதே கொத்தமல்லி. ஸோ அந்த விதையை தான் போட்டது. அதுலேருந்து விதை செடி நல்லா வளர்ந்து அதுலேயும் விதைகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பேக்கில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே மண் கலவை போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேக் தான் இது. மண் வந்துட்டு இந்த சாண்ட்விச் மெத்தட் மூலியமாக தான் நம்ம எல்லாமே போட்டிருந்தோம். இப்போ வந்து ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. என்ன பண்ணலான்னா அந்த செடி பீன்ஸ் வந்து வைக்க போகிறோம். ஸோ இது வந்து சின்ன பேக், இதோட அகலம் வந்துட்டு ஒரு ஒம்பது இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குங்கனால ஒரு பேகுக்கு வந்து ரெண்டு நாற்று வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேப் வச்சு அதிலிருந்து நம்ம வந்து வைக்கலாம்.
நேராக விதை போடுறோம் அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். நம்ம வந்து நாற்று போட்டு தான் வந்து அதோட முளைப்பு திறனை செக் பண்ணி நாற்று போட்டு வைக்கிறோம்னு வைங்களேன், நமக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதில் இருக் இனி இருக்கக்கூடிய நாற்றுகளையும் வந்து நான் மறுநடவு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நாளைக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.